வடமாகாணத்தை பிரதிபடுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள், கருவாட்டினை வாழ்வாதாரமாக கொண்டு செயல்படுகின்ற பெண்கள், ஏனைய மீனவர்களுக்கு இன்று இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததற்கு பிற்பாடு உப்பு விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய ஒரு கிலோ உப்பு விலையானது 320 ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. ஆனால் இலங்கையிலே சீனி 220 ரூபா, உப்பின் விலை 320 ரூபாக விற்கப்படுகிறது. ஆனால் இந்த கருவாட்டை, மீன் கருவாட்டை உற்பத்தி செய்கிறவர்கள் இன்று வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கருவாடு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று கரையோரத்தை நம்பி வாழ்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் கருவாட்டு உற்பத்தியாளரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடந்த காலங்கள் கூட உப்புக்கு தட்டுப்பாடு வந்தாலும் அதிகரிக்கப்பட்ட விலையிலே உப்பு கிடைக்கவில்லை. ஆனால் மட்டுப்படுத்தின விலையிலே உப்பு கிடைத்தது. ஆனால் இந்த அரசாங்கத்திலே அதிகூடிய சில்லறை விலையாக ஒரு கிலோ உப்பு 320 ரூபா. இதனால் எங்களுடைய கருவாடு செய்கின்ற தொழிலாளர்கள், மீனவர்கள் மீனை சந்தைப்படுத்துவதிலே பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த உப்பின் விலையை இந்த அரசாங்கம் உடனடியாக குறைக்க வேண்டும். இதனால் வடக்கு மாகாணம் மிகப்பெரிய பாதிப்பை, மீன்பிடி கிராமங்கள், கரையோர மக்கள் பாதிக்கப்படுகிறது. எங்களுக்கு என்னுடைய பேர் Annarasa, வடமாகாண கடற்றொழிலாளருடைய சமாசங்களினுடைய இணைப்பாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் வடமாகாணத்தை பிரதிபடுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள், கருவாட்டினை வாழ்வாதாரமாக கொண்டு செயல்படுகின்ற பெண்கள், ஏனைய மீனவர்களுக்கு இன்று இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததற்கு பிற்பாடு உப்பு விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய ஒரு கிலோ உப்பு விலையானது 320 ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. ஆனால் இலங்கையிலே சீனி 220 ரூபா, உப்பின் விலை 320 ரூபாக விற்கப்படுகிறது. ஆனால் இந்த கருவாட்டை, மீன் கருவாட்டை உற்பத்தி செய்கிறவர்கள் இன்று வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கருவாடு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று கரையோரத்தை நம்பி வாழ்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் கருவாட்டு உற்பத்தியாளரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உப்புக்கு கூட இன்று 320 ரூபாய்க்கும் உப்பு இல்லாத சூழ்நிலையிலே எப்படி இந்த கருவாட்டினை செய்து சந்தையிலே விற்பனை செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடந்த காலங்கள் கூட உப்புக்கு தட்டுப்பாடு வந்தாலும் அதிகரிக்கப்பட்ட விலையிலே உப்பு கிடைக்கவில்லை. ஆனால் மட்டுப்படுத்தின விலையிலே உப்பு கிடைத்தது. ஆனால் இந்த அரசாங்கத்திலே அதிகூடிய சில்லறை விலையாக ஒரு கிலோ உப்பு 320 ரூபா. இதனால் எங்களுடைய கருவாடு செய்கின்ற தொழிலாளர்கள், மீனவர்கள் மீனை சந்தைப்படுத்துவதிலே பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த உப்பின் விலையை இந்த அரசாங்கம் உடனடியாக குறைக்க வேண்டும். இதனால் வடக்கு மாகாணம் மிகப்பெரிய பாதிப்பை, மீன்பிடி கிராமங்கள், கரையோர மக்கள் பாதிக்கப்படுகிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்த அரசாங்கம் வந்ததன் பின்பாடு மிகப்பெரிய சாதனையாக இலங்கையிலே உப்பின் விலை 320 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. எனவே இந்த மீனவர்களுடைய நலன் கருதி, இந்த கருவாட்டு உற்பத்தியாளருடைய நலன் கருதி இந்த உப்பின் விலையை குறைக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை நாங்கள் கோருவதோடு, அதே போன்று நாளைய தினம் உலக தொழிலாளர் தினம் அனுஷ்டிக்கப்பட அல்லது கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த நிலையிலே வடமாகாண கடற்றொழிலாளர்களுடைய உரிமைகளும் பறிக்கப்படுகிறது அல்லது எங்களுடைய வளங்களும் சுரண்டப்படுகிறது. ஆனால் இந்த வள சுரண்டல்களுக்கு எங்களுடைய உரிமைக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற போது மீனவ சமூகம் பாதிப்பை ஏற்படுத்திக் கொள்கின்றது. அதிலும் கடந்த கால அரசாங்கங்களிலே மீனவர்களுக்கு அப்படியான பாதிப்பு ஏற்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே, அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்திலே இந்த மீனவர்கள் தலைவர்களும் மீனவர்களுடைய உரிமையும் மறுக்கப்படுகிறது. அதற்கு உதாரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே முல்லைத்தீவிலே நந்திக்கடலிலே சட்ட விரோதமான தொழிலை கட்டுப்படுத்திய வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம் அவர்களுடைய மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்டதும் அன்றிலிருந்து இன்று வரை அந்த சட்டவிரோத தொழில்கள் நந்திக்கடலிலே மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் முல்லைத்தீவு மாவட்டம் கேப்பாப்புல பகுதியிலே ஒரு கேப்பாப்புலவு மீனவ சங்க தலைவர் ஒரு அமைச்சரின் சாரதியினாலே அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்று தடை செய்யப்பட்ட சட்டவிரோத எங்களுடைய வளங்களை பாதுகாப்பதிலே மீனவ சங்கங்கள் முன்னின்று உழைப்பவர்கள் இன்று இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் மிரட்டப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள். மறைமுகமாக எரிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை கூட எரித்து இன்று அந்த செயல்பாட்டை முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் திணைக்களமும் நிறுத்தி இருக்கின்றது, கடற்படையும் நிறுத்தி இருக்கின்றது. ஆனால் மீண்டும் இந்த சட்டவிரோதமான தொழில்முறை கடலிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த அரசாங்கமானது இந்த நாளைய மே தினத்திலே, உலக தொழிலாளர் தினத்திலே எங்களுடைய உரிமை மீதும் எங்களுடைய உரிமைக்கு குரல் கொடுப்பவர்கள் மீதும் இந்த மறைமுகமான அல்லது திட்டமிட்ட இந்த சம்பவங்களை செய்து எங்களை அச்சுறுத்த நினைக்கின்ற அரசாங்கமாகத்தான் மீறி இருக்கின்றது. கடந்த காலங்களில் எந்த அரசாங்கம் இருந்தாலும் அந்த மீனவ தலைவர்கள் மீது இப்படியான தாக்குதல்கள் இடம்பெறவில்லை. அது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எனவே நாளைய தினம் உலக தொழிலாளர் தினத்திலே கடற்றொழில் மக்களுடைய கடலும் சூழலும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறதை இந்த அரசாங்கம் நிறுத்தி எங்களை எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழிலிலே ஈடுபட்டு எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கு இந்த மே 1 எங்களுக்கு வலியுறுத்த வேண்டும். அதே போன்று மே 1 தொழிற்சங்கங்கள் அல்லது அரசியல் கட்சிகள் செய்கின்ற மேதின பேரணியிலே கடற்றொழிலாளர்களுடைய உரிமையையும் கடற்றொழிலாளர்களுடைய வளர்ச்சுரண்டலையும் ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவதற்கு எதிராக அனைத்து தொழிற்சங்கங்களும் இந்த கடற்றொழில் சமூகத்திற்காகவும் குரல் கொடுக்க வேண்டும். உங்களுடைய கோரிக்கையோடு எங்களுடைய கடற்றொழிலாளர்கள் உரிமை தொடர்பான கோரிக்கையையும் எங்களுடைய தொழிற்சங்கங்கள் எங்களோட தொழிலாளர் பாதிக்கப்படுவதற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். உங்களுக்கும் அந்த கடல் மீது உரிமை இருக்கு. அந்த கடலிலே இயற்கையான நஞ்சற்ற கடல் உணவை வழங்குகின்ற ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் இன்று தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்தினாலும் பாதிக்கப்படுகிறோம், அச்சுறுத்தப்படுகிறோம். எங்களுக்காமண்டி குரல் கொடுக்க யாரும் இல்லை என்ற ஒரு ஐயப்பாடு நாளைய மே தினத்திலே எங்களுக்கு இருக்கிறது. எனவேதான் அனைத்து தொழிற்சங்கங்களும் அரசியல் கட்சிகளும் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்ட மீனவ சமூகங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையையும் வெளிக்கொண்டு வந்து இந்த அரசாங்கத்தின் அச்சுறுத்தலில் இருந்து எங்களை மீட்டு சுதந்திரமாக வாழ வழிகோல வேண்டும். இந்த மே 1 என்று வடமாகாண கடற்றொழிலாளர் சமாசம் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். நன்றி.